வீடியோ ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா கோவிந்தா. அன்பார்ந்த ஆன்மீக பெரியோர்களே, பதினான்காம் நாள் பாசுரத்தினுடைய அனுபவத்தை வைபவத்தை நாம் தொடர்ந்து பார்க்க போகிறோம்.
இன்னும் கிட்ட வருமா?
இல்லை தூரம், லாங் டிஸ்டன்ஸ் லைவ் முன்ன மாதிரி வரலையே.
ஓகே.
ஆக வீட்டிற்குள்ளே உறங்கிக் கொண்டிருந்த அந்த பெண்ணை நங்கா என்று அழைத்து அந்த பெண்ணுடைய வீட்டு புழக்கடையிலே இருக்கின்ற குளத்தில் அந்த பூக்கள் எல்லாம் நெகிழ்வதும் குவிவதுமாக இருந்ததை சுட்டி காட்டினார்கள். பிறகு அந்த தபஸ்விகள் தங்களுடைய தங்களிடத்தில் இருந்த சங்கை எடுத்து ஊதினார்கள் என்பதை பார்த்தோம். சுவாமி, இதை ஒரு அப்படி திருப்பி திருப்பி அந்த கிரௌடு அப்படி பண்ணிடுங்க ஒரு தடவை. ஆக அந்த அறிகுறியை, அதாவது பொழுது விடிந்து விட்டதை எடுத்து சொன்ன போதும் இவள் அப்படியே இருந்து கொண்டதல்ல இருந்ததனாலே அவர்கள் என்ன சொல்லுகிறார்கள்? செங்கல் பொடி கூரை வெண்கல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் சென்றிடுவான் கோவிந்தா, எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய் எழுந்திராய் நானாதாய் நாவுடையாய் என்று சொல்லுகிறார்கள். அதாவது நேற்று விடியற்காலை நேரத்திலே நாம் எல்லாம் ஒன்றாக பேசிக் கொண்டிருந்த பொழுது நீ என்ன சொன்னாய்? யாரும் கவலைப்பட வேண்டாம், நான் எல்லோருக்கும் முன்னதாக வந்து உங்கள் எல்லாரையும் நான் என்ன செய்கிறேன், எழுப்புகின்றேன் என்று சொல்லிவிட்டு நீ படுக்கச் சென்றாய். அப்படி சொல்லிவிட்டு சென்ற நீ நாங்களெல்லாம் கிளம்பி வந்து விட்ட பிறகும் கூட, பொழுது விடிந்து விட்ட பிறகும் கூட நீ மட்டும் உறங்கிக் கொண்டிருக்கிறாயே, இது தகாது என்று அவர்களை சொல்லுகிறார்கள். அவருடைய அந்த சொன்ன சொல் காப்பாற்றாத தன்மையை இடித்து கூறுகிறார்கள், சுட்டி காட்டுகிறார்கள். ஆகையினால் நீ நாணாதாய் நாவுடையாய், சொன்ன சொல்லை காப்பாற்றவில்லையே என்ற அந்த ஒரு குற்ற மனப்பான்மை உனக்கு இல்லை. சொன்னவாறு நடந்து கொள்ள முடியவில்லையே என்று நீ வெட்கப்பட வேண்டும், வேதனைப்பட வேண்டும். ஆனால் அதற்காக கொஞ்சமும் கவலைப்படாமல் நீ இன்னமும் என்ன செய்கிறாய்? உறங்கிக் கொண்டே இருக்கிறாய். ஆகையினாலே நீ நாவா நாணாதாய், நீ வெட்கப்படாதவள். அது நிறைய பார்க்கணும் இந்த காலத்தில். சொல்றது ஒன்று, செய்கிறது ஒன்று. எவ்வளவோ வாக்குறுதிகள் கொடுத்தாலும் நிறைவேற்றுறது கிடையாது. ஏண்டானா அதுக்கு ஏதாவது சாக்கு போக்கு, ஒரு பொய்யை மறைக்கிறதுக்கு ஒன்பது பொய், ஐம்பது பொய், இப்படியாக தற்காலத்திலே பல பேர் இருப்பதைப் போல அந்த காலத்தில் அந்த ஒரு பெண் இருந்திருக்கிறாள். அப்படி இருந்த அந்த எண்ணிக்கை தான் தற்பொழுது தொண்ணூறு பர்சன்டாக தற்காலத்திலே இந்த கலியுகத்திலே மாறிப்போய் இருக்கிறது அப்படின்றது நம்மாலே அறிய முடிகிறது. ஆகையினால் இப்படி உன்னுடைய வீட்டு பக்கத்திலே எங்கும் பூசணி கொடி இல்லையா என்று அந்த பெண்ணை பார்த்து இவர்கள் கேட்டார்கள் என்று ஒரு வியாக்கியான கர்த்தா கூறுகிறார், கேட்கிறார். ஏனென்றால் பூசணி கொடி பார்த்திருப்பீங்க இல்லையா, அது எப்படிப்பட்டதாக இருக்கும்? சொரணை இருக்கும் அதுக்கு. அந்த பூசணி கொடியை ஆடு மாடுகள் எதுவோ கடித்து தின்று விடாது. ஆகையினால்தான் பூசணி கொடி வீட்டுக்கு வெளியே ஏதாவது ஒரு ஒரு தப்பு விதை விழுந்து முளைச்சி வந்தால் கூட அதை வந்து அந்த ஆடு மாடுகள்லாம் கடித்து திங்காது, அப்படியே வளர்ந்துட்டே போயிட்டு நிறைய பூசணிக்காய்களாக தரும். அந்த பூசணிக்காய்க்கு இருக்கின்ற சொரணை கூட உனக்கு இல்லாமல் போனது. நீ அந்த பூசணி கொடியை பார், அதை பார்த்தாவது நாமும் சொரணையோடு நடந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு கருத்தை நீ அறிந்து கொள்ளலாம் என்று இங்கே அந்த பெண்ணை குத்தி காட்டுவதாக ஒரு வியாக்கியானத்தையும் நாம் சொல்லலாம். ஆகையினால் எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய் எழுந்திராய் நாணாதாய் நாவுடையாய். நீ சொன்ன வண்ணம் செய்யவில்லையே என்பதற்காக கொஞ்சமும் வெட்கப்படவில்லை.
சொன்னவாறு செய்யவும் இல்லை என்று சொல்லி அவளை இனியும் அவ்வாறு இருக்காதே, தூக்கத்தை விட்டு எழுந்து வா என்று இந்த பெண்கள் அழைக்கிறார்கள். ஆகையினாலே அதற்கு மேலும் தான் படுத்து உறங்கிக் கொண்டிருப்பது நல்லது இல்லை என்று அந்த பெண் நினைத்து, சரி நான் வருகிறேன், நாம் என்ன செய்ய வேண்டும், நான் வந்து என்ன செய்ய வேண்டும் என்று அவள் கேட்கிறாள். அதற்கு நீ தனிப்பட்ட முறையிலே ஏதும் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, நீ எங்களோடு வந்து சேர்ந்து கொள், சேர்ந்து கொண்டால் சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கைய கண்ணானை பாடேலோர் எம்பாவாய். நாம் அனைவருமாக சேர்ந்து சங்கினையும் சக்கரத்தையும் தன்னுடைய கைகளிலே ஏந்தி இருக்கின்ற அந்த திருமாலை, ஸ்ரீமன் நாராயண பெருமானை, ஸ்ரீ மகாவிஷ்ணு பெருமானை நாம் எல்லோரும் அவருடைய அந்த நாமாக்களை சொல்லி பாடினால் நமக்கு நிச்சயமாக வேண்டியதையெல்லாம் கிடைக்கும். ஆகையினாலே நாம் எல்லோருமாக சேர்ந்து அந்த பெருமானை பாடுவதற்கு செல்ல வேண்டும். அதுதான் இன்றைக்கு நாம் செய்ய போகின்ற அந்த செயல். பாவைக்களத்திற்கு செல்வதற்கு முன்பாக அந்த வழிநடை பாடலாக செல்கிறோம் என்றால் அந்த பகவானுடைய நாமாக்களை எல்லாம் சொல்லிக் கொண்டு போகலாம். அல்லது அந்த பகவான் செய்த சில அற்புத செயல்களை மனிதர்கள் மட்டுமல்லாமல் விலங்குகளாக இருந்தாலும் கூட நாராயணா என்று அழைத்தால், பகவானே என்று அழைத்தால் அழைக்கின்றவர் யாராக இருந்தாலும் ஓடி வந்து உதவி செய்வான். அதற்கு உதாரணமாக அந்த கஜேந்திரன் என்ற அந்த யானைக்கு பகவான் ஓடி வந்து உதவி செய்து அந்த யானையினுடைய முதலையினுடைய வாயிலே இருந்து சங்கு சக்கரத்தை ஏவி முதலையினுடைய வாயை பிளந்து அந்த கஜேந்திர ஆழ்வாரை காப்பாற்றியது ஒரு செயல். மனிதர்கள் மட்டுமல்லாமல் எந்த உயிரினமாக இருந்தாலும் தன்னை நினைத்து வேண்டினால் நிச்சயமாக அவர்களுக்கு பெருமாள் உடனே வந்து உதவி செய்வார். அந்த பாடல்களை, அந்த கதையை சொல்லிக் கொண்டு செல்லலாம். ஆகையினாலே நீ முதலிலே எழுந்து வந்துவிடு, வந்தால் நாம் இதையெல்லாம் பாடிக்கொண்டு செல்லலாம் என்ற அந்த அர்த்தத்திலே இந்த பெண்கள் கூப்பிடுகிறார்கள்.
ஆக இதிலே அந்த பெண்ணை அழைப்பது போல இருந்தாலும் இந்த பெண்ணை நங்காய் என்று அழைக்கிறார்கள். நங்காய் என்று அழைப்பதனாலே அவள் ஒரு உயர்ந்த ஸ்தானத்திலே இருக்கக்கூடியவள், இருக்கின்றவள். அப்படி ஒரு குருவினுடைய ஸ்தானத்திலே இருந்து கொண்டு தான் அறிந்து வைத்திருக்கின்ற அந்த பகவத் விஷயங்களை எல்லோருக்கும் சொல்ல வேண்டிய கடமையிலே உள்ளவர் அந்த ஒரு பாகவதர். அப்படிப்பட்ட நிலையிலே இருக்கின்றவர் தன்னை தேடி வந்த அந்த சிஷ்யர்களுக்கு எந்த விதமான அந்த ஞானோபதேசமும் வழங்காமல் அப்படியே தான் உண்டு, தன்னுடைய அந்த ஞான அனுபவம் உண்டு, அதை வைத்துக்கொண்டு அப்படியே மேலே அவர் கிருஷ்ணனோடு அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற அந்த லீலையிலே அவர் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். அவரை கடிந்து திருத்துவதாக இதனுடைய சுவாபதார்த்தம் என்கின்ற அந்த உள்ளுரை பொருளானது அமைந்திருக்கின்றது. ஆக இந்த பெண்களை துயிலெழுப்புதல் என்பது பாகவதர்களை துயிலெழுப்புதல் என்ற ஒரு கருத்து. அதே நேரத்திலே அப்படிப்பட்ட அந்த கருத்தை சொல்லுகின்ற ஒரு ஆழ்வாரை துயிலெழுப்புதல் என்ற ஒரு சுவாபதார்த்தமாகிய உள்ளுரை பொருளும் இங்கே கூறப்படுகிறது. இந்த பாசுரத்திலே தொண்டரடி போழ்வா தொண்டரடிப்பொடியாழ்வார் என்கின்ற அந்த ஆழ்வாரை துயில் உணர்த்துவதற்காக உணர்த்துவதாக இங்கே நாம் என்ன செய்யலாம்? அந்த சுவாபதார்த்தம் என்கின்ற உள்ளுரை பொருளை எடுத்துக்கொள்ளலாம். தொண்டை தொண்டரடி போழ்வா தொண்டரடி பொடியாழ்வாருடைய அந்த திருப்பள்ளி எழுச்சி பாடல்கள் இருக்கின்றன அல்லவா? அரங்கத்தமா பள்ளி எழுந்தருளாயேன்னு பாடுறாரே. கதிரவன் புறந்திசை சிகரம் தனைந்தான் கணையிருள் அகன்றன காலையும் பொழுதாய் மா மதுவிரிந்தொழின மாமலரெல்லாம் வானவர் அரசர்கள் வந்து வந்து ஈண்டி எதிர் செ எதிர் திசை நிறைதலில் இவருடன் புகுந்த இருங்களிற்றீட்டமும் முடியொடு பிடியோடு முரசும் அதிர்தனின் அலைகடல் சூழ்ந்துலகு எங்கும் அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே அப்படின்னு அவர் பாடுற அந்த திருப்பள்ளி எழுச்சி பாடல்களும் இங்கே அந்த குளத்திலே இருக்கின்ற ஆம்பல், பிறகு அந்த மற்ற பூவினங்களை பற்றியெல்லாம் இவர் குறிப்பிடுவதனாலே இவரை அந்த தொண்டரடி பொடியாழ்வாரை துயில் எழுப்புவதாக இங்கே உள்ளுரையாக கொள்ளுவது நம்முடைய சம்பிரதாயம். ஆகையினால் அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே இருக்கின்ற பாகவதரை இவர்கள் துயிலெழுப்பினார்கள். துயிலெழுப்பி பகவானை சேவிப்பதற்கு எல்லோருமாக சென்றார்கள் என்பது இந்த பதினான்காம் பாசுரத்திலே அடங்கியிருக்கின்ற பொருளும் அதனுடைய சோமதார்த்தம் எனப்படுகின்ற முன்னுரை பொருளும். ஆகையினாலே நாளையோடு இந்த பெண்களை துயிலெழுப்புதல் என்கின்ற பாகவதர்களை பாகவதர்களை துயிலெழுப்புதலாகிய அந்த பாசுரம் நாளையோடு முற்று பெறுகிறது. நாளை மறுநாள் அந்த மார்கழி மாதத்தினுடைய பதினாறாம் நாள். அன்னைக்கு ஒன்றும் சிறப்பு நமக்கு இல்லை, இருந்தாலும் பல பேர் அன்றைக்கு தான் இன்றைக்கி சனிக்கிழமையில கோயிலுக்கு போகிற மாதிரி அன்னைக்கு எல்லாம் கோயிலுக்கு போவாங்க. இருந்தாலும் நமக்கு இல்லை, கொண்டாடுறோம் கொண்டாட்டம், அது நம்ம தடுக்க முடியாது. வழக்கம் போல் நமக்கு அந்த ஆறு ஆறு ஆறரை மணிக்கு நம்முடைய உபன்யாசம் தொடங்கும். ஆகையினால் வந்துருங்க. இன்னைக்கு கொஞ்சம் இடர்பாடு, வேற வழி இல்லை. நம்முடைய என்னுடைய கர்மாவை நான் கர்ம யோகமாக செய்கிறேன். இல்லை ஏதோ ஒன்று நானும் சொல்கிறேன்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கலாம். அது இப்போ மட்டும் கிடையாது, எப்பவுமே நான் ஆசிரியராக வேலைக்கு சேர்ந்த நாளிலிருந்து ஹெட்மாஸ்டராக பணியாற்றும் போதும் சரி, இப்பொழுதும் ஒன்றை எடுத்துக்கொண்டால் அதை முழுமையாக ஆத்மார்த்தமாக செய்ய செய்து முடிக்க வேண்டும். ஆகையினாலே நாளைக்கும் நீங்கள் வந்துவிட வேண்டும். இன்றைக்கு இந்த பதினான்காம் பாசுரமானது இதிலே முற்று பெறுகிறது. ஆகையினால் சங்கொடு சக்கரம் ஏந்திய தடக்கையன் ஆகிய நம் பெருமாள் சிவன் நாராயணன் நம் அனைவருக்கும் வேண்டிய எல்லா வளத்தையும் கொடுத்து நம்மை நல்ல முறையிலே பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று பகவானை பிரார்த்தித்து இந்த நிகழ்வினை நிறைவு செய்கின்றேன். வணக்கம். ஸ்ரீமன் நாராயண சரணோ சரணம் பிரபத்யே. ஸ்ரீமதே நாராயணாய நமக. வசுதேவம் சுதம் தேவம் கம்சசானூர மர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரு.